வேலை போட்டு தாருங்கள் என்று அந்த மாணவருடைய அம்மா கேட்ட பொழுது அவருடைய அந்த பையனுடைய திருமணத்திற்கு அந்த அவன் படிக்கின்ற காலத்தில் எந்த உற்றார் உறவினரும் அவனை திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் அவன் உயர்வடைவதற்கு
பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு நான் அறிந்தவரை மிகச் சிறந்த பள்ளியாக விளங்குகின்ற வெண்ணாவல்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ செல்வங்களுக்கான சிறப்பு கையேடுகள் வழங்குகின்ற விழாவிற்கு வெண்ணாவல்குடி அரசு மேல்நிலைப் பள்ளிதான் என்பதை நான் தைரியமாக சொல்வேன். காரணம், இந்த பள்ளியினுடைய மாணவ செல்வங்கள் இந்த வழியாக நாம் பயணிக்கின்ற பொழுது பள்ளி நேரம் முடிந்ததற்கு பிறகும் இந்த மரத்தினுடைய அடியிலே உட்கார்ந்து தங்கள் தேர்வுகளுக்கான பல்வேறு அதன் படிப்பினை தேர்வுகளுக்கு தயாராகின்ற அந்த நிலையை பார்த்து வியந்திருக்கிறேன் அப்படின்னு அண்ணன் வடிவேலு அவர்களிடம் சொன்னார். அவர் திருப்பி சொன்ன ஒரு வார்த்தை, தலைமை ஆசிரியரும் ஆசிரியர்களும் கடுமையாக உழைக்கிறார்கள், அதனால்தான் இந்த வெற்றி என்று சொன்னால் அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த விழாவின் மூலமாக எனது நன்றியை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு செயலையும் பாராட்டி பாராட்டி தான் உங்களை மேம்படுத்த முடியும் என்பது ஆசிரியருக்கு தெரியும். அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கான கல்வியை கொடுப்பது, உங்களுக்கான அந்த கல்வி கொடுப்பதற்காக இந்த ஆசிரியர் பெருமக்கள் 365 நாட்களும் தன்னுடைய பிள்ளைகள் படிப்பதை போல நம் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று உழைக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக ஒரு அமைச்சராக எனது வணக்கத்தை நன்றியை நான் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா பள்ளிகளிலும் இந்த மாணவ செல்வங்களுக்கான கல்வியை கொடுத்து விட்டால் எதிர்காலத்தில் நாம் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைமை ஆசிரியர் சொன்னார், விழா அரங்கம் எக்ஸ்டென்ஷன் வேணும், ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவியர் விடுதி வேண்டும் என்று சொன்னார். இரண்டும் விரைவில் நிறைவேற்றப்படும் என்பதையும் நான் இந்த விழாவின் மூலமாக உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். பசுமை பள்ளி திட்டத்தின் மூலமாக 20 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்தின் மூலமாக இந்த பள்ளிகளுக்கு தேவையான மின்சாரம் சோலார் பேனல் அமைக்கப்பட்டு அதன் மூலமாக மின்சாரம் பெறுவதற்கான நடவடிக்கை, ஒரு ஆழ்குழாய் கிணறு. இந்த ஏற்கனவே இந்த பள்ளியை நீங்கள் பசுமையாக மாற்றுவதற்காக மரங்கள் நடவு செய்திருக்கிறீர்கள். அதற்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லா பள்ளிகள்லையும் பாத்தீங்கன்னா தொடக்க பள்ளிகள்ல, உயர்நிலை பள்ளிகள்ல ஒரு காய்கறி தோட்டம் இருக்கும், ஒரு மூலிகை தோட்டம் இருக்கும். ஆனா அதெல்லாம் இப்போ நவீன உலகத்துல நாம பார்க்க முடியல. இந்த பசுமை பள்ளி திட்டத்துல மூலிகை தோட்டமும் காய்கறி தோட்டங்களும் உருவாக்கி தர இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு கூடுதலா உதவியா இருக்கும் தேர்வுக்கு. ஏற்கனவே நீங்க நிறைய உங்களுடைய ஆசிரியர் வழிகாட்டுதலில் தேர்வுக்காக தயாராக இருக்கிறீர்கள். 12வது பிராக்டிகல் எக்ஸாம் செய்முறை தேர்வு இன்றையிலிருந்து தொடங்கிருச்சு. அதனால 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதுகின்ற, பொது தேர்வு எழுதுகின்ற மாணவர்களுக்கு அந்த பாராட்டுகள், வாழ்த்துக்களை நான் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேல்நிலைப் பள்ளி 48 பள்ளிகள் நம்ம தொகுதியில் எல்லா இடங்களுக்கும் கொடுத்திருக்கோம். பிளஸ் 2 தேர்வு எழுதுகின்ற மாணவ மாணவிகள் பிளஸ் 2 தேர்வு முடிந்ததுக்கு அப்புறம் அந்த பள்ளிக்கு நீங்கள் வரப்போவது கிடையாது. பிளஸ் 2 தேர்வுல தேர்ச்சி பெற்று பல்வேறு உயர்கல்வியை படிப்பதற்காக உங்களுடைய சிறகை விரித்து நீங்கள் பறக்க இருக்கின்றீர்கள். அப்படி நீங்கள் உயர்கல்வி படிப்பதற்காக வெளி மாவட்டங்களுக்கு, வெளியூர்களுக்கு செல்கின்ற பொழுது கல்வியின் மீது மட்டுமே கவனமாக நீங்கள் இருந்து கற்று கற்று வந்து அறிஞர்களாக நீங்கள் உயர வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன். நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, காலைப்படி, கவிதைகள் படி, மாலை இரவு என பொருள்படும்படி, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி என்று பாவேந்தன் பாரதிதாசன் சொன்னார். கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று பாரதியார் சொன்னார். அதே மாதிரி இன்றைக்கு தமிழ்நாடு கல்வி சிறந்த மாநிலமாக விளங்குகிறது. ஒரு போட்டி நிறைந்த உலகில் நீங்கள் பல்வேறு போட்டிகள் நிறைந்த உலகத்தை நீங்கள் எதிர்நோக்கி இருக்கிறீர்கள். ஆக நூல்கள் உங்களுக்கான வழிகாட்டுதலை தேடி தேடி வரும். தினந்தோறும் உங்களுக்கு கிடைக்கின்ற புத்தகங்களை தொடர்ந்து கற்பதன் மூலமாக நீங்கள் எதிர்காலத்தில் வேலைக்கு செல்ல வேண்டுமானாலும் போட்டித் தேர்வுகள் மூலமாக நீங்கள் உயர்ந்த அரசு பதவிகளுக்கு செல்ல முடியும். அப்படிப்பட்ட இந்த சூழலில் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் உயர்கல்வி படிப்பதற்காக புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக 1000 வழங்குகிறார். மாணவர்கள் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக ரூபாய் 1000 வழங்குகின்ற திட்டத்தை எல்லாம் இன்றைக்கு செயல்படுத்தக்கூடிய தமிழக முதலமைச்சர், நீங்கள் நான் முதல்வன் திட்டத்தை 9ஆம் வகுப்பு படிக்கின்ற அத்தனை பேரும் பதிவு செய்ய வேண்டும். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு எதிர்காலம் வழிகாட்டுதல் இருக்கிறது. அதே நான் முதல்வன் திட்டத்தில் நீங்கள் படித்து பட்டம் பெற்று IAS, IPS, IFS, IRS போன்ற இந்திய ஆட்சிப்பணி தேர்வுகளுக்கு செல்கின்ற பொழுது அதற்கும் நம் முதலமைச்சர் மாதம் 7500 ரூபாய் கொடுத்து உங்களை உயர்ந்த பதவிகளுக்கு, உயர்ந்த பொறுப்புகளுக்கு வர வேண்டும் என்று உதவி செய்யக்கூடிய ஆட்சியை நமது முதலமைச்சர். அதே மாதிரி 7.5% இடஒதுக்கீடு, கல்வி இடஒதுக்கீடு பெற்று கிராமத்தில் இருக்கின்ற ஏழை பிள்ளைகள் அரசு பள்ளியில் இருந்து செல்கின்ற நீங்கள் உயர்கல்வி படிக்க போறப்போ பொருளாதாரம் நமக்கு ஒரு தடையாக இருந்தது. உங்களுக்கு மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைச்சாலும் பொறியியல் கல்லூரியில சீட்டு கிடைக்கும், வேளாண் அறிவியல் கல்லூரியில, சட்டக்கல்லூரியில அப்படி இடம் கிடைத்தால் போய் படிக்கிறப்போ நம்ம கிராம சூழல் ஏழ்மையிலிருந்து அந்த படிப்பதற்கு அதிகம் பணம் செலவாகும். இதை உணர்ந்த நம்ம முதலமைச்சர் அவர்கள் 7.5% இடஒதுக்கீட்டில் அரசு பள்ளியிலிருந்து படிக்கின்ற அத்தனை மாணவ செல்வங்களுக்கும் அரசே அந்த கட்டணத்தை ஏற்கும் என்று ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு கல்வி வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை இளைஞர் சமுதாயம் மறந்துவிடக் கூடாது. எதற்காக இத்தனை திட்டங்களை பள்ளிக்கல்வித்துறைக்கும் உயர்கல்வித்துறைக்கும் நம் முதலமைச்சர் வாரி வாரி வழங்குகிறார் என்றால் உங்களுக்கு கல்வி கிடைத்துவிட்டால் மற்றவற்றை பற்றி கவலைப்பட தேவையில்லை. மேடையில நாங்கள் இருக்கிறோம். நான் MCA முடித்துவிட்டு அரசியலுக்கு வந்தோம். இங்கே இருக்கின்ற நமது CEO உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் படித்து விட்டுதான் உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் இங்க இருக்கின்ற அத்தனை பேர் உயர் பொறுப்புகளுக்கு உயர் அரசு அதிகாரிகளாக இருந்தோம் என்றால் அதற்கு அடிப்படை நுழைவுத் தேர்வு கீ கல்வி. அந்த கல்வி கிடைத்தால் என்ன ஆகும்? நம் பொருளாதாரத்தில் உயர்வோம், சமூகத்தில் உயர்ந்த மரியாதை கிடைக்கும், எல்லோரும் வருவார்கள். அது வரைக்கும் நம்ம யாரென்றே தெரியாதவர்கள் உறவு என்று சொல்லிக் கொண்டு நம்மை தேடி வருவார்கள். நிறைய நண்பர்கள் வருவார்கள். சமூகத்தில் உங்களை கையெடுத்து வழங்குவார்கள். அப்படிப்பட்ட சிறப்புகள் கல்விக்கு மட்டும்தான் உண்டு. கல்வி அழியாத செல்வம் என்று இன்றைக்கு நாம் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட இந்த கல்வியை நீங்கள் கற்கின்ற பொழுது கசப்பாகத்தான் இருக்கும்.
100 பேருக்கு எந்த சிறப்பு வகுப்புகளில் படிக்கிறார்கள் என்றால் ஒரு 10 பேருக்கு எப்ப நம்மளை வீட்டுக்கு அனுப்புவாங்கன்னு என்ன வரும். அதே பக்கத்துல இருந்து விளையாண்டுட்டு எல்லாம் இருப்பீங்க, அது எல்லாம் கிடையாது. நம் சிந்தனை ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அளவற்ற திறமைகள் உங்கள் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறது. அந்த திறமை எது என்று கண்டறிந்து நீங்கள் வெளியில் வருகின்ற பொழுது உங்களுக்கான களம் வெற்றி களமாக மாறும் என்பதை மறந்து விடாதீர்கள். அதற்கான ஒரு தூண்டுதல் தான் அந்த சிறப்பு வகுப்புகள் கையேடு. இந்த சிறப்பு கையேடு நீங்கள் தேர்வுக்கு நிறைய எழுதியிருப்பீர்கள். இருந்தாலும் தேர்வுக்கு செல்கின்ற பொழுது பதட்டம் இருக்கின்ற பொழுது இந்த கையேடு உங்களுக்கு எளிமைப்படுத்தி வழங்குவதற்காக ஒரு சிறு உதவிதான் இந்த சிறப்பு கையேடு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் நான் இங்கே மட்டும் வழங்கவில்லை. 6 மாதத்திற்கு முன்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 68,000 மாணவ செல்வங்களுக்கு இந்த சிறப்பு கையேடு வழங்கியிருக்கிறேன். நான் பொறுப்பேற்றிருக்கின்ற கள்ள சீரமைப்பு பள்ளிகளில் ஒரு மாதத்துக்கு முன்பாக அனைத்து பள்ளிகளுக்கும் வழங்கிவிட்டேன். இங்கே அண்ணன் தங்கமணி அவர்கள் சொன்ன மாதிரி உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தில் வெற்றி பெறுவதற்கான ஒரு சிறு களத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அத்தனை பள்ளிகளுக்கும் நேரடியாக சென்று இந்த சிறப்பு கையேடுகளை வழங்கியிருக்கிறோம். நான் சென்னையில காலையில கிளம்புறப்போ 11:45 அப்பதான் தொலைபேசியில் அண்ணன் தங்கமணி இடத்துல அண்ணன் வடிவேலு இடத்திலும் இருக்கின்ற ஆசிரியர் தங்கமணி எல்லாத்தையும் சொல்லி நான் வர்றேன், ஏற்பாடு பண்ண முடிச்சா பண்ணுங்க, திருவரங்குளம், வல்லத்திரா கோட்டை, வெண்ணவால்குடி 3 பள்ளிகளுக்கும் வழங்கிவிடும் என்று சொன்ன பொழுது கிட்டத்தட்ட 2 மணி நேரத்தில் இந்த 3 தலைமை ஆசிரியர்களும் இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக ஏதோ ஒரு அரசு பள்ளியில் படித்தோம், எதிர்காலம் எப்படி இருக்கலாம் கவலைப்படாதீர்கள். வீரமுத்துவேல் என்ற ஒரு சாதாரண அரசு பள்ளியில் படித்த மாணவன் தான் சந்திராயன் 3 என்ற விண்கலத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தி உலகிற்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவன் சாதாரண ஒரு அரசு பள்ளியில் படித்த வீரமுத்துவேல் என்ற ஒரு இளைஞர் என்பதை மறந்துவிடாது. எதிர்காலத்தில் படித்தவர்கள், கற்றறிந்தவர்கள், நூலாசிரியர்கள், அறிவு சிறந்த சான்றோர்கள், அவர்கள்தான் இந்த சமூகத்தில் மதிக்கப்படுவார்கள். ஏதோ பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம் என்பதல்ல, நீங்கள் அத்தனை பேரும் ஒவ்வொருவரும் சாதனையாளராக மாற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். படிக்காமல் இருப்பது பிறக்காமல் இருக்க மேல் என்று சொன்னார் பேரறிஞர் பிளாட்டோ. இப்படிப்பட்ட அறிஞருடைய வழியில் நம் பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் எதிர்காலத்தில் எல்லா துறையிலும் சிறந்து வருவதற்கான ஒரு அடித்தளம் தான் இந்த பள்ளி கல்வி என்பதை சொல்லி மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.